அன்பு நண்பர்களே, அருமை தோழர்களே, என் உயிரிலும் மேலான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் யாவருக்கும் வணக்கம். நான் தான் திமுக பேச்சாளர் சேலம் சதீஷ் பேசுறேன். இது பதிவு எதுக்குன்னா, சிலுவம்பாளையத்தினுடைய சிலுக்கு செம்பு கலக்காத தகுடு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தவளவாயனுக்குத்தான் இந்த பதிவு என்பதை யாரும் மறந்து விடக்கூடாது. அது என்னது, வடிவேலு ஒரு படத்துல பாடியிருப்பாரு, தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, தானே நடக்கையில ரெண்டு காலு, ஊருக்கு போகும்போது 10 காலு ஏதோ சொல்லுவாரு. அது மாதிரி இந்த மானங்கெட்ட ஈன பிறவி எடப்பாடி பழனிசாமி சிலுவம்பாளையத்தினுடைய சிலுக்க பார்த்து நான் கேட்கிறேன், உனக்கு கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா? நீ எல்லாம் முதலமைச்சரா இருந்தியானே தெரியல. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு நீ முதலமைச்சர் ஆயிருந்தா உனக்கு வந்து முதல்வருடைய அருமை தெரியும். நாம தான் தத்தக்கா புத்தக்கா நாலு காலில போய் அம்மையார் சசிகலா காலை என்ன செஞ்சோம்? எங்கேயோ என்னடா திடீர்னு பார்த்தா எல்லாரும் கீழே பாக்குறாங்க, என்னடா ஒரு உருவம் அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா அம்மையார் சசிகலா காலை போய் நக்கி முதல்வரான எடப்பாடி பழனிசாமிக்கு என்னுடைய பகிரங்க கண்டனத்தை பதிவிட கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய அம்மா அம்மா என்று நொட்டுகிறாயே, முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்து எத்தனை ஆண்டுகள் ஆனது? ஒரு ரூபாய் நாணயம் வெளியிட துப்பிருக்கிறதா? புரட்சி தலைவர் என்று பொன்மன செம்மல் என்று அழைக்கப்பட்ட டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நாணயம் வெளியிட்டீர்களே, ஒரு ஒன்றிய அரசிலே இருந்து ஒரு அமைச்சர்கள் வந்தார்களா? என்னையா மானங்கெட்டு போய் பேசுறீங்க? கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி என்று சொல்கிறீர்களே, உங்களை போல கள்ள உறவிலே வந்த கூட்டணி அல்ல இது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு திறமையாக துணிச்சலாக திராணியோடு மக்களை நம்பி களத்தில் நின்று எம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதை மறந்துவிடக் கூடாது. மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் என்று சொல்லக்கூடிய மானங்கெட்ட எடப்பாடி அவர்களே, நீ எதிர்க்கட்சி தலைவரா இல்ல, எதுக்குமே தகுதி இல்ல. உன் மண்டையிலே ஓடுவது மூளையா அல்லது களிமண்ணா என்று தெரியவில்லை. இது என்னுடைய பகிரங்க குற்றச்சாட்டாக வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்ன சொல்ற? கள்ள கூட்டணி வைத்திருக்கிறார்கள், அதனால் தான் அமைச்சர் வந்திருக்கிறார். அது என்னது, இந்த படத்துல விருமாண்டி படத்துல சொல்ற மாதிரி அண்ணன் மாயாண்டி வந்திருக்கார், அண்ணன் ராமசாமி வந்திருக்கார், அண்ணன் குப்புசாமி வந்திருக்கார், வாமா மின்னலுங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஏன் ராகுல் காந்தி வரலன்னு கேட்கிறாரு. ஏயா மானங்கெட்ட ஈன பிறவியே, இது ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, இதற்கு ஒன்றிய அரசு நிதி கொடுத்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒன்றிய அரசினுடைய அங்கீகாரத்தோடு வழங்கக்கூடிய நாணயத்தினால் அங்கு மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் வரவில்லை. தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களும் இங்கே பங்கெடுத்திருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். வயிறு எரிச்சலால் அதிமுக பங்கேற்கவில்லை என்பதை யாராலும் மறுக்க முடியாது. நீ எடுத்தா என்ன, எடுக்கலனா என்ன? எம்முடைய தலைவருடைய புகழ்பாட ஒன்றிய அரசே துணிந்து விட்டது. வேற என்ன வேண்டும்? மரியாதைக்குரிய ஒன்றிய பிரதமர் ஐயா ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசினார்களே, எப்படி பேசினார்? ஒரு தலைவருக்கு எடுத்துக்காட்டு என்றால் அது ஐயா கலைஞர் தான் என்று சொன்னார். அந்த மெரினா கடற்கரையிலே எங்களுடைய தலைவர் துகில் கொண்டிருக்கிறாரே, அந்த இடத்திற்கு அவர் சென்று அஞ்சலி செலுத்துகிறாரே, அதை பார்க்கும் பொழுது ஒரு பவ்யம் தெரிகிறது. இருகரம் கூப்பி எம்முடைய தலைவரை அவர் வணங்குகிறாரே, அதை பார்க்கும் பொழுது ஒரு மரியாதை தெரிகிறது. அங்கு கலைஞர் உலகத்தை அவர் போய் பார்க்கிறாரே, அந்த ஒரு தன்னுடைய தந்தைக்கு தன் மகனாற்றும் பங்கை எம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அங்கு செய்தார். சிரித்த முகத்தோடு தலைவர் செய்த சாதனைகளை அங்கு அடங்கிய அந்த தொகுப்புகளை காமிக்கிறாரே, எவ்வளவு மகிழ்ச்சியோடு காமிக்கிறார். தார் ரோடு மண்டையன் பேசுறான். என்ன பேசுறான்? கள்ள கூட்டணி, அதனால் பிஜேபி பங்கேற்கிறது, அதிமுக பங்கேற்காது அப்படிங்கிறான். ஏடா டே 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 மானங்கெட்டவனே, அது என்னது மெயின் ரோடு மண்டையா? மெயின் ரோட்ல ஒரு பிள்ளைய கொடுத்துட்டு அந்த பிள்ளைய கலைக்கிறதுக்கு வா கலைக்கிறதுக்கு வான்னு சொல்லி பேசின மானங்கெட்ட நாய், நீ ஒரு முன்னாள் அமைச்சராடா? உனக்கு என்ன தகுதி இருக்கு? அதனாலதான் அந்த மக்கள் உன்னை சட்டமன்றத்திற்கு நீ செல்லக்கூடாது என்று செருப்பால் அடித்து துரத்தினார்களே, அதை மறந்து விட்டியா? ஒரு அமைச்சரா இருந்தவன் ஒரு அமைச்சரா இருந்தவன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி யார் சொல்றா? நான் சொல்லல, அந்த மக்கள் சொல்கிறார்கள். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பே என்று சொன்னாரே உங்களுடைய அம்மையார், அதை இன்று நிறைவு செய்திருக்கிறது. அன்று 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த மக்கள் நிறைவு செய்திருக்கிறார். உன் மகனை நிறுத்தினீரே, உன் நீ பெற்ற மிகனை, அந்த மகனை அந்த மக்கள் தோக்கடித்து ஓட ஓட விரட்டினார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. யார பேசுற? எம்முடைய தலைவரை பேசுவதற்கு இந்த சிலுவம்பாளையத்தினுடைய சிலுக்குக்கு என்ன தகுதி இருக்கு? அடிமைப்பட்டு கிடந்த அதிமுக பிஜேபிக்கு கூஜா தூக்கி இந்த அதிமுக இன்னைக்கு யோக்கிய சிகாமணியை போல பேசுகிறது.
என்னடா பேசுறீங்க? யார பேசுறீங்க? எம்முடைய தலைவரை பேசுவதற்கு எந்த மயரானுக்கும் அருகதையே கிடையாது. ஒரு காலமும் மன்னிக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். திருத்திக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களை திருத்தம் செய்ய வைப்போம். கொடநாட்டிலே கொள்ளை, கொலை, கற்பழிப்பு என அரங்கேற்றிய இந்த அதிமுகவை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி நிச்சயமாக சிறை செல்வார் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஒன்றியத்திலே இருந்து வருகை தந்திருந்த நாணய வெளியீட்டு விழாவிற்கு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ராஜ்நாத் சிங் அவர்களுக்கும், ஒன்றிய இணையமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எல் முருகன் அவர்களுக்கும், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அண்ணா அவர்களுக்கும், எங்களுடைய இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், அத்தனை அத்தனை தலைவர்களுக்கும், தொல் திருமாவளவன் உட்பட வருகை தந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு தொண்டனாக இருந்தாலும் இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று இந்தியா சொல்ல வேண்டும். அதற்கு சாட்சி என்றால் எம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை அந்த ஆட்சிக்கு எடுத்துக்காட்டாக எம்முடைய தலைவர் பெற்றெடுத்த தங்க மகன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யாராலும் மறுக்க முடியாது. அதனால் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவுமே எம்முடைய தலைவருக்கு 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவிற்கு வந்தது என்று சொன்னால் அதுதான் உண்மையான வார்த்தை என்பதை யாரும் மறுக்க முடியாது. அன்பு நண்பர்களே, அருமை தோழர்களே என்று கூறி இந்த சிலுவம்பாளைய சிலுக்குக்கும் அதிமுக மானங்கெட்ட சில சங்கிகள் கூட்டத்திற்கு என்னுடைய கண்டனங்களை பதிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க திமுக, வளரட்டும் தமிழ்நாடு.